கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் நமக்கு கொடுத்த பரிசுத்த வார்த்தை ரோமர் 2வது அதிகாரம் 1வது வசனம். ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பிற மனிதர்களை குற்றவாளி என்று தீர்ப்பிட நமக்கு அதிகாரம் கிடையாது. அவர்களை குற்றவாளி என்று சாக்கு போக்கு சொல்லவும் நமக்கு அதிகாரம் கிடையாது. நம் கண்களில் இருக்கும் உத்தரத்தை பார்க்காமல் அடுத்தவனுடைய கண்களில் இருக்கும் தூசியை பார்ப்பது மிகவும் கேவலமான ஒரு செயலாக இருக்கிறது. அன்பானவர்களே, பிற மனிதர்களை நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு நடத்த வேண்டும் தான். அவர்களுக்கு ஆலோசனை சொல்வதை தவிர வசனத்தின்படியாக உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், தேவ சமூகத்தை விட்டு விலகாதிருங்கள், தேவ கோபம் உங்கள் மீது வரக்கூடாது என்று சொல்லி நல்ல புத்திகளை சொல்லுங்கள், நல்ல ஆலோசனைகளை சொல்லுங்கள். ஆனால் ஒருபோதும் குற்றவாளி என்று ஒரு நாளும் தீர்ப்பிடாதீர்கள். உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கர்த்தர் கொடுக்கவில்லை என்று சொல்லி வேத வசனம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றவர்களை நாம் எந்த காரியத்தில் குற்றவாளி என்று சொல்கிறோமோ அதே விஷயத்தில் நீயும் குற்றவாளியாய் இருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. அந்த பாதையை நீயும் தான் கடந்து வந்திருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. விபச்சாரம் செய்த ஸ்திரீயின் மீது கல்லெறிய கல் எடுத்த எல்லாரும் பாவம் செய்தவர்கள் என்று அந்த கல் கீழே விழுந்ததுக்கு அப்புறம் தான் தெரிந்தது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கல்லெறிய துணிகிற நீ முதலாவது நீயும் கல்லெறிந்து சாகப்பட வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிற மனிதர்களை தேவனுடைய ராஜ்யத்திற்கு மாற்றுங்கள். வேத வசனத்தை குறித்து நல்ல ஆலோசனைகளை வழங்குங்கள். தேவனுடைய வார்த்தைகளை சொல்லி அவர்களுக்கு தேவனை குறித்து சொல்லுங்கள். தேவனுடைய சமூகத்திற்கு செல்ல வேண்டும், பரலோக ராஜ்யத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்று சொல்லி நல்ல புத்திகளை சொல்லுங்கள். நீங்கள் குற்றவாளி என்று சொல்லி நியாயம் தீர்க்காதீர்கள். அப்படி சொன்னால் தேவனுக்கு நீங்கள் பதில் கொடுக்க வேண்டும் என்பதை மறந்து போகாதீர்கள். ஆகவே மற்றவர்களை தேவனுடைய ராஜ்யத்திலே அன்போடு கூட புத்தியாகவும் அரவணைப்போடும் கூட நடத்துங்கள். ஒருபோதும் குற்றவாளி என்று நியாயம் தீர்க்காதீர்கள். நிச்சயமாக தேவன் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். இருக்கிற இடங்களிலே கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, ஆண்டவரே, இதோ இந்த நாளின் காலை நேரத்திற்காக நன்றி தகப்பனே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த அருமையான வார்த்தையை கொடுத்தமைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்ல, உம்முடைய நீதியின் பாதையிலே நடக்க, மற்றவர்களுக்கு நாங்கள் புத்தி சொல்ல, ஆலோசனைகளை கொடுக்க, கண்டித்து உணர்த்த எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. ஒருபோதும் அவர்களை குற்றவாளி என்று தீர்ப்பிடாதபடிக்கு, நாங்களும் தீர்ப்புக்குள்ளாகாதபடிக்கு எங்கள் வாயை எங்கள் காவல் வைத்து பேச எங்களுக்கு கிருபை தாரும் அப்பா. தேவைகள் அனைத்தையும் சந்தியும் ஆண்டவரே. எத்தனையோ மக்கள் வியாதியோடு படுத்திருக்கின்றார்கள் ஆண்டவரே. மரண தருவாயில இந்த நாட்களிலே மருத்துவமனைகளில் படுத்திருக்கின்ற பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. உம்மை விசுவாசிக்கின்ற பிள்ளைகளை நீர் கைவிடாதும் அப்பா. ஆண்டவரே, பரிபூர்ண சுகத்தை கொடுத்தருளும் ஆண்டவரே. அவர்கள் பிள்ளைகளுக்கு ஒரு ஆறுதலை கொடுத்தருளும் ஆண்டவரே. நீர் நல்ல சுகத்தையும் பலத்தையும் கட்டளையிடும் அப்பா. உம்முடைய பரிசுத்தமான அக்கினி இறங்கி அருளும் ஆண்டவரே. ஆண்டவரே, மருத்துவமனைகளில் மரண தருவாயில் இருக்கின்ற அந்த அக்காளை சந்தியும் ஆண்டவரே. அந்த அக்காளின் உடம்பில் நரம்புகளிலே ஆண்டவரே உம்முடைய ரத்தம் பாயட்டும் அப்பா. ஒவ்வொரு நரம்புகளும் பலம் அடையட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, மூளை செயலிழந்து காணப்படுகின்ற நிலையில அப்பா, அந்த குடும்பத்திற்கு நீர் ஒரு சமாதானத்தை கொடுத்தருளும். அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஆறுதலை கொடுத்தருளும் ஆண்டவரே. உம்முடைய சுகமளிக்கின்ற வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய வசனத்தை சொல்லி ஜெபிக்கின்ற அந்த அக்காள் மீது ஆண்டவரே உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. அந்த அக்காள் உடம்பிலே ஓடுகின்ற நரம்புகளில் எல்லாவற்றிலும் உம்முடைய ரத்தம் பாயட்டும் ஆண்டவரே. உடம்பிலே நல்ல ஆரோக்கியத்தை சுகத்தை கொடுத்து நீர் பலப்படுத்துங்க ஆண்டவரே. வரும் நாட்களிலே அந்த அக்கா சுகம் பெற்று உமக்காக ஊழியம் செய்ய வேண்டிய ஒரு கிருபையை கொடுத்தருளும். அற்புதம் செய்யும் ஆண்டவரே. விசுவாசிக்கிறேன் அப்பா. அந்த குடும்பத்தை தேற்றும், நீர்தாமே ஆதரவாக கூட இரும் ஆண்டவரே. பண தேவைகள் அனைத்தையும் சந்தியும் ஆண்டவரே. அந்த இரண்டு பிள்ளைகளுக்கு ஆதரவாக நீர் இரும் ஆண்டவரே. ஒரு நிமிஷமும் அந்த இரண்டு பிள்ளைகளை அரவணைத்து தேற்றும் ஆண்டவரே. அந்த அக்காளுக்கு நல்ல சுகத்தை கொடுத்தருளும், பலத்தை கொடுத்தருளும் அப்பா. அவர்கள் உமக்காக ஊழியம் செய்ய வேண்டிய ஒரு கிருபையின் வரத்தை நீர் கொடுத்தருளும் ஆண்டவரே. அற்புத சுகம் கொடுப்பீராக அப்பா. விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே, உம்முடைய வல்லமை இறங்குவதாக அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் சந்தியும், ஒவ்வொரு பிள்ளைகளின் தேவைகளை சந்தியும், போக்கையும் வரத்தையும் கையின் பிரயாசங்களை அனைத்தையும் ஆசீர்வதியும். இன்றைய நாளிலே பிறந்த நாட்களை சந்திக்கின்ற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. புது வருடத்திற்குள்ளாக பிரவேசிக்கின்ற பொழுது புதிய நன்மைகளையும் புதிய ஆசீர்வாதங்களையும் கண்டுகொள்ள வேண்டிய கிருபையை கொடுத்தருளும். நீர் பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.